Audio Jungle.
Hi students, ஒவ்வொரு வருஷமும் TNPSC தங்களுடைய ஆனுவல் பிளானரை பார்த்திங்கன்னா எப்போவுமே அந்த டிசம்பர் மாதம் வெளியிடுவது வழக்கமாக இருக்கும். ஆனால் ஒரு சில வருடங்களாக என்ன செய்யறதுன்னா ரொம்பவே ஏர்லியராக, அதாவது டிசம்பர் ஃபஸ்ட் வீக்கே ஆனுவல் பிளானரை வந்து ரிலீஸ் பண்ணிடுவாங்க. ஓகேங்களா? அதாவது இந்த நடைமுறை வந்து UPSC வந்து ரொம்ப ஏர்லியாகவே ஒவ்வொரு வருஷமும் ஆனுவல் பிளானர் பக்காவாக ஷெட்யூல் போட்டு அவங்க போட்டு பண்ணிட்டு இருந்தாங்க. அதை நம்ம ஒரு ஃபாலோ பண்ண விதமாக தமிழ்நாடு பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் சமீப காலங்களாக என்ன பண்ணிட்டு இருந்தாங்கன்னா, ஒவ்வொரு வருடத்திற்கு அடுத்த வருடத்துக்கு என்னென்ன எக்ஸாம் என்னென்ன மந்த் நடக்க போகிறது எல்லாமே பக்காவாக டிசம்பர் மந்த் பிளான் பண்ணி அந்தந்த எக்ஸாமில் எப்போ ரிசல்ட் வரும் எல்லாமே பிளான் பண்ணி போட்டுருவாங்க. போன லாஸ்ட் டைம் வந்து இதே மாதிரி தான் பண்ணியிருந்தாங்க. 2020 பண்ணியிருந்தாங்க. டியூ டு கோவிட் நமக்கு நிறைய எக்ஸாம்ஸ், ஏகப்பட்ட எக்ஸாம்ஸ் டிலே ஆகி தள்ளி போய் தள்ளி போய் நிறைய நடந்தது. இந்த வருஷம் நம்ம எல்லாருமே எதிர்பார்த்து கொண்டிருந்த 2022க்கான Annual Planner அதை பற்றியான ஒரு குட் இன்ஃபர்மேஷன் தான் நமக்கு வெளியே வந்திருக்குது. அதில் முக்கியமானது என்ன பார்த்துக்கிட்டிங்கன்னா, இது வந்து ஒரு ப்ரெஸ், அதாவது மீடியா கவரேஜ்க்காக எல்லா மீடியா பர்சன்ஸ்க்கும் இதிலே போட்டிருப்பாங்க பாருங்கள். யாருக்கு தான் சென்ட் பண்ணியிருக்காங்க பார்த்தீங்கன்னா, chief reporter, news editor, all print and visual media and news agency, photo section எல்லாருக்குமே, அதாவது நியூஸ் மீடியா, அது பிரிண்ட் மீடியாவாக இருந்தாலும் சரி, அதாவது தினமலர், தினத்தந்தி நியூஸ் பேப்பராக இருந்தாலும் சரி, விஷுவல் மீடியா, புதிய தலைமுறை, நியூஸ் 7 எதுவாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி நியூஸ் சேனலுக்கும் இதுக்கும் வெளியிட்ட ப்ரெஸ் என்னென்னா பார்த்துக்கிட்டிங்கன்னா, program press meet annual planner of the examination conducted in the year of 2022 by Tamil Nadu Public Service Commission. ஓகேவா? என்ன டேட் நடக்குதுன்னா நாளைக்கு டேட் 7, அதாவது sorry in today date 7/12/2021 Tuesday 11 AM meeting நடக்க போகுது. ஓகேவா? இதை வந்து என்ன சொல்கிறது, நம்மளுடைய Tamil Nadu Public Service Commission honourable chairman தலைமையில் வந்து நடக்குது. இதில் கண்டிப்பாக நமக்குரிய செய்தியாக எப்பொழுது Group 4 தேர்வு நடக்க போகிறது, எப்பொழுது வந்து நமக்கு Group 2, 2A நடக்க போகிறது, எல்லாமே பக்காவாக ஒரு ஷெட்யூல் படி கம்பல்சரி நாளைக்கு வந்து நாளைக்கு மீட்டிங் நடக்குது. மேபி நாளைக்கு ரிலீஸ் ஆகலாம், இல்லை அடுத்த டே அந்த மாதிரி ரிலீஸ் ஆகலாம். எப்போவும் மேபி TNPSC பார்த்திங்கன்னா மீட்டிங் போட்டால் நெக்ஸ்ட் டே அந்த மாதிரி தான் ஒரு சில நடவடிக்கைகளை வந்து எடுப்பாங்க. இந்த இடத்துல நமக்கு இருக்கிற எல்லா ஹடில்ஸ் எல்லாமே நீங்கி விட்டது. பார்த்திங்கன்னா எக்ஸாம்பிள் வந்து ஜிஓ பாஸ் பண்ண சொல்லியிருந்தாங்க TNPSC தரப்புலேருந்து, இப்போ அரசு தரப்புலேருந்து ஜிஓவும் பாஸ் பண்ணிட்டாங்க. இப்போ அடுத்த கட்டத்துக்கு கண்டிப்பாக எக்ஸாம் வச்சு தான் ஆகணும். அதை கூடிய விரைவில் வைக்கிறாங்க. என்னென்ன வேகன்சிங்கிறது நாளைக்கே மேபி ப்ரெஸ் ரிலீஸ் அந்த ஆனுவல் பிளானர்லேயே மேபி வேகன்சிஸ் வந்து இன்க்ளூட் பண்ணலாம், மேபி வேகன்சிஸ் இன்க்ளூட் பண்ணால் கூட இருக்கலாம். ஓகேங்களா? நமக்கு நாளைய நாள் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல நாளாக தான் இருக்கும். என்னென்ன எக்ஸாம், அதனால் கூடிய விரைவிலேயே படிக்க ஆரம்பிச்சிருங்க. நம்ம யூடியூப் சேனலையும், நம்மளோட யூடியூப் சேனலையும் நம்ம டெஸ்ட் சீரியஸ் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். டெஸ்ட் சீரியஸையும் கொஞ்சம் ஃபாலோ பண்ணிட்டு மறக்காமல் எல்லாருமே பார்த்தீங்கன்னா டெஸ்ட் சீரியஸ்க்கு ஏற்ற மாதிரி நீங்கள் படிக்க ஆரம்பிச்சிருங்க. ஓகேங்களா? Thank you.